நிலவிடம் வாடகை வாங்கி வெளி வீட்டினில் குடி வைக்கலாமா? நான் வாழும் வீட்டுக்குள் வேறாரும் வந்தாலே தகுமா?
ஹே ஸ்வீட்டி டார்லிங், என்ன இன்னைக்கு ரொம்ப அழகாக இருக்க போல. ம் என்ன என்னை பார்க்கறதுக்காக இந்த அளவுக்கு மேக்கப் பண்ணி வந்திருக்க போல. அதுவும் இந்த அளவுக்கு அழகாக மேக்கப் பண்ணிட்டு வந்திருக்கியே. ம் என் கண்ணு என்னையே நம்ப முடியல, நீதானா அப்படின்னு.
இல்லை, தெருவில் போகிறவனை பார்க்கறதுக்கு தான் இந்த அளவுக்கு மேக்கப் பண்ணிட்டு வந்திருக்கேன். லூசா நீ, உன்னைய பார்க்கறதுக்கு தான்.
ஏய் என்ன கோச்சிக்கிற? சும்மா கிண்டல் பண்ணால் நீ என்னமோ கோச்சிக்கிற. ம் நீ எனக்காக தான் வந்திருக்கேன்னு எனக்கு தெரியாதா என்ன?
சரி சரி, நீ சொல்லு சொல்லு, நல்லா ஜோக்கு தான் பண்ணுற, அதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை. உன்னைய பற்றி கொஞ்சம் பேர் வித்தியாசமாக சொல்கிறாங்க, அது என் காதில் அடிக்கடி விழுவுது. அதான் என்ன பண்ணிகிட்ருக்க?
என்ன என்னைய பற்றி சொல்கிறாங்க? நான் என்ன பண்ணுறேன்? நான் ஆஃபீஸ் போகிறேன், வரேன், வீட்டுக்கு வரேன், சாப்பிட்றேன், தூங்குறேன், அப்படி எல்லாம் உன்னை பார்க்க வரேன், அவ்வளோதான். மற்றபடி என்ன?
ஆஹா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் ரொம்ப உண்மையா? ஆ, இப்போ கூட ஏதோ ஒரு பொண்ணு, அந்த பொண்ணோட பேர் ஆ மித்ரா. அந்த பொண்ணு கூட அதிகமாக எங்கேயோ வெளியே போனதாகவும் வந்ததாகவும் நிறைய பேர் பார்த்துட்டு சொன்னாங்க. அப்புறம் ஏதோ அந்த பொண்ணோட வீட்டுக்கு தெரிஞ்சு இப்போ ரீசெண்டாக ஏதோ கல்யாணம்லாம் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன். இது என்ன உண்மையா பொய்யா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஐயோ, என்ன இவளுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கும் போலயே. இது இவளுக்கு தெரியக்கூடாது, நம்ம ஏதாவது சொல்லி மழுப்பிடுவோம். ஆமாம் டார்லிங், இதெல்லாம் உனக்கு யார் சொன்னது? அதெல்லாம் கிடையாது. ஏன் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறது பிடிக்காம நிறைய பேர் நம்மளை பிரிக்கணும்னு சொல்லி இதெல்லாம் பேசுகிறாங்க. நீ மட்டும்தான் என்னோட டார்லிங், சரியா? உன் கூட மட்டும்தான் நான் எங்கேயும் சுற்றுவேன், எங்கேயும் போவேன். அடுத்தவங்க சொல்கிறதெல்லாம் எதுவும் நினைக்காத. நம்ம நம்மளோட லவ் நிறைய பேர்த்துக்கு பிடிக்கல, அதை பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க, சரியா?
ஏய் மீனா, சும்மா இரு சரியா? இதை பற்றினா நீ வரி பண்ணிக்காத. நான் என்றைக்கும் உனக்கு துரோகம் பண்ண மாட்டேன். நீ மட்டும்தான் என்னோட ஆள் சரியா? அடுத்தவங்க சொல்கிறதெல்லாம் நினைக்காத சரியா? விடு மீனா சரியா? என் செல்ல மீனா இல்லை, என் புஜ்ஜி மீனா இல்லை.
இங்கே பாருங்க வீரா, நான் சும்மா சாஃப்டாக பேசிகிட்டு இருக்கேன்னு உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க சரியா? ஊரில் உலகத்தில் சொல்கிறதெல்லாம் எல்லாமே பொய்யா இருக்காது. ஒரு நாள் பார்க்கலாம், ரெண்டு நாள் பார்க்கலாம். கல்யாணம் வேற ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வீட்டில் தெரிஞ்சு பண்ணுற அளவுக்கு போயிருக்கு. சும்மா நீங்கள் இங்கே விளையாட்டுக்கு வந்து என்கிட்ட அரிதி சாக்கு போக்கு சொல்லிட்டு இருக்காதீங்க. நான் நேரில் பார்க்கல, அந்த ஒரே ஒரு காரணத்துக்கோசரம் தான் உங்ககிட்ட வந்து நான் சாஃப்டாக பேசிகிட்டு இருக்கேன். அதை வச்சு நீங்கள் ரொம்ப தான் ஏமாற்றலாம் நடிக்கலாம் அப்படின்னு விளையாட்டு தானே தான் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா எனக்கு கரெக்டாக உண்மை இதுதான் அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் நம்ம ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் எதுவும் நடக்காது.
டார்லிங், அதை விட்டு நீ ஒரு பிரேஸ்லெட் வாங்கணும்னு சொல்லி சொன்னல, அதுவும் கோல்டில், அதை நான் பார்த்து வச்சுட்டு வந்திருக்கேன். நாளைக்கு போய் வாங்கிட்டு வருவோமா? என்ன சொல்கிற? நாளைக்கு நீ ஃப்ரீ தானே?
நான் உங்ககிட்ட என்ன கேட்குறேன், நீங்கள் என்ன அப்படியே பேசி மழுப்புறீங்க? ஆ, திடீர்னு என்ன பிரேஸ்லெட்லாம் வாங்கிட்டு வரலாமான்னு கேட்குறீங்க? அது எப்போ கேட்டேன்? இப்போதான் உங்களுக்கு அது தோணிருக்கா? அதுவும் இந்த கேள்வி கேட்டனால. ம், பரவாயில்ல பரவாயில்ல, வாங்கி கொடுக்குறீங்கல்ல, அதனால எனக்கு சந்தோஷம்தான். நாளைக்கு என்ன ஃப்ரீயாக தான் இருப்பேன். ஆனால் நான் சொன்னதை மனசில் வச்சுக்கிங்க, தேவையில்லாமல் இனிமேல் எதுவும் என் காதுக்கு வரக்கூடாது.
சரி, இதுக்கு மேலே யாராவது வந்து சொன்னாங்கன்னா அவங்கள முதல்ல நீ என்கிட்ட கூட்டிகிட்டு வா சரியா? அப்போ தான் நான் என்ன சொல்கிறேங்கிறது அவங்க என்ன சொல்கிறாங்கங்கிறது தெரியும். ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க நான் என்ன சொல்கிறேன், என்னை எங்கே பார்த்தாங்கன்னு தெரிஞ்சாதான் நடக்கும் சரியா? நீ முதல்ல அவங்க யார் சொன்னாலும் அவங்கள நீ என்கிட்ட கூட்டிகிட்டு வரணும் சரியா மீனா? அவன் மட்டும் கூட்டிகிட்டு வரட்டும், அவன் யாருன்னு பார்த்து அவனை தீர்த்திட வேண்டியதான். தேவையில்லாமல் என் வாழ்க்கையில் விளையாடுறானுங்க. பேசிக்கிறேன் முதல்ல எவனை மட்டும் தெரியட்டும், அப்புறம் ஆளை வச்சு கையை காலை முடிச்சு விட்டுறேன்.
என்ன எதுக்கு ஆளை கூட்டிகிட்டு வரணும்னு சொல்கிறீங்க? ஏன் அவங்கள மிரட்டி இல்லை அவங்கள்ட்ட வந்து என்கிட்ட எதுவும் சொல்லாதுன்னு சொல்கிறதுக்கா? ஹலோ சார், ஒருத்தர் கிடையாது, எனக்கு தெரிஞ்ச நிறையா பேர் சொல்லியிருக்காங்க. நான் உங்கள் மேலே வச்சிருக்க நம்பிக்கையில தான் யார் சொல்கிறதையும் நான் நம்பலை. எல்லாத்துக்கிட்டையுமே நான் என் என்னோட வீர அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டார் பண்ண மாட்டாருன்னு நான் சொல்லியிருக்கேன். உங்ககிட்ட வந்து இந்த விஷயத்த நான் கேட்குறேன். ஆனால் வெளியே யாருக்கிட்டையும் நான் உங்களை விட்டு கொடுத்தது கிடையாது. ஆனால் எனக்கா சப்போஸ் இந்த பொண்ணு இல்லை வேறு யார் கூடயாவது உங்களை நான் நேரில் பார்த்துட்டேன் அப்படின்னா அன்னையோட முடிஞ்சிருச்சு, ஞாபகம் வச்சுருக்குங்க.
சரி ஓகே விடு, பார்த்துக்கலாம் சரியா? இதுக்கு மேலே யாரும் நான் இப்போ நான் எந்த ஒரு தப்பும் பண்ணலை, ஆனால் என் மேலே உனக்கு சந்தேகம் வந்துருச்சுல்ல, சரி இதுக்கு மேலே எந்த சந்தேகம் வராமல் நான் பார்த்துக்கிறேன் விடு.
எப்படியோ ஒரு வழியா உங்கள் விருப்பப்படி வேணாம் வேணான்னு சொல்ல சொல்ல அந்த பையனுக்கு அந்த அளவுக்கு பெரிய வசதியே கிடையாது. நம்ம பொண்ணை பற்றி யார் யாரோ என்னென்னமோ சொன்னாங்கன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்க. பாவம், அவ வேற என்ன பண்ணுறா ஏது பண்ணுறான்னு வேற தெரியல. கோவத்தில் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்றா. இப்போ உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமே.
இங்கே பார் ஸ்ருதி, சும்மா நீ பாட்டுக்கும் அது இதுன்னு பேசிகிட்டு இருக்காத. நம்ம பொண்ணுக்கு பிடிச்சிருக்கோ இல்லையோ நம்ம பேர் கட்டக்கூடாது. ஆல்ரெடி நம்ம பொண்ணுக்கு என்ன பிரச்சனைன்னு உனக்கு தெரியும்ல.
என்ன நடந்திருக்குன்னு உனக்கு தெரியும்ல. அப்புறம் என்ன அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னா இல்லை, நான் கண்ணோட பார்த்துருக்கேன். பொண்ணு என்கிட்ட சொன்னா உண்ட. அப்படிப்பட்ட பொண்ணை நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டதே நம்ம மாப்பிள்ளைக்கு ரொம்ப புண்ணியம், நம்ம பண்ண ஒரு புண்ணியம். சும்மா ஏதாவது பேசணும்னு பேசிகிட்டு இருக்காத. பணம் வசதினா ஒரு மேட்ரே கிடையாது. நம்ம பொண்ணுக்கு ஒரு பெரிய பிரச்சனை, அந்த பிரச்சனை உனக்கு தெரியாத வரைக்கும் நம்ம நல்லது. அந்த பிரச்சனை தெரிஞ்சதுன்னு வச்சுக்கேன் அவ்வளோதான், பொண்ணை வீட்டுக்கு அனுப்பி விட்ருவாங்க. அதை முதல்ல புரிஞ்சு நடந்துக்க ஸ்ருதி. சும்மா எப்போ பார்த்தாலும் பணம் பணம்னு அலையாத. பணம் வந்து ஒரு இதுவே கிடையாது, மனுஷங்க தான் முக்கியம். அந்த பையனுக்கு என்ன குறைச்சல்? நல்ல மனசு, பொண்ணை நல்லா பார்த்துக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்குது. அதை விட நம்ம பொண்ணு மேலே ரொம்ப ஆசையாக இருக்காப்புல. இதுதான் வேணும். இப்படிப்பட்ட ஒரு மவங்க மருமகன் கிடைக்கிறதுக்கு நம்ம தான் கொடுத்து வச்சிருக்கணும். நீ பாட்டுக்கு என்னமோ வேண்டாம் வெறுப்பா பேசுகிற. இந்த மனா பேசாத ஸ்ருதி. வேணும்னா நாளைக்கு போய் பொண்ணை பார்த்துட்டு வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சும்மா கத்திக்கிட்டு இருக்காத.
யார் வேண்டாம் வெறுப்பா கத்திட்டு இருக்கா? ஆ, அவ எவ்வளோ சங்கடப்பட்டுக்கிட்டு பண்ணிக்கிட்டா தெரியுமா? எனக்கு தான் தெரியும். ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தான் புரியுங்கிற மாதிரி நீங்கள் அப்பா உங்களுக்கு என்ன தெரியுது சொல்லுங்க? என்னமோ என் பேர் கெட்டிடக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன நமக்கு இருக்கிற வசதிக்கு என்ன அவ பிரச்சனை சொல்லுங்க? என்ன யாரையோ லவ் பண்றேன் அப்படின்னா அது உடனே உங்களுக்கு பொறுக்கல, உடனே பிடிச்சி உங்களுக்கு யார் பிடிச்சிருக்கோ அந்த பையன் எப்படி இருந்தா என்னன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்க. பிள்ளைகிட்ட கேட்கணும்ல உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு. நீங்க பாட்டுக்கு உங்க இஷ்டத்துக்கு பண்ணிட்டா சரி, அந்த பையனுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம புள்ள நாளைக்கு வாழாம வந்துட்டு அப்ப என்ன பண்ணுவீங்க?
அதெல்லாம் நீ கவலையே படாத. உன் பொண்ணு இங்கே வந்தாலும் அந்த பையன் உன்னை அந்த பையன் விட மாட்டாப்புல. ஏன்னா அந்த பையன் மேலே எனக்கு நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் நம்பிக்கை இருக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப நல்ல பையன். அதனால் நீ பேசாமல் உன் வேலையை மட்டும் பாரு, உன் திருவாயை மூடு போதும்.
நீங்க என்னமோ எல்லா உண்மையும் சொல்லி கல்யாணம் பண்ண மாதிரி பேசுறீங்க. அந்த பையனுக்கு மட்டும்தானே எல்லாம் தெரியும்னு சொல்றீங்க. அவங்க குடும்பத்துக்குலாம் தெரியுமா? அது முதல்ல நீங்க என்னென்ன சொல்லியிருக்கீங்கன்னு யாருக்கு தெரியும்? என்கிட்டயே நீங்க நிறைய பொய் சொல்லுவீங்க. அந்த பையன்கிட்ட என்னென்ன பொய் சொன்னீங்களோ அது ரெண்டு பேரோட வாழ்க்கையும் பிரச்சனையில தான் போய் முடிய போகுது. அதுக்கு தான் நீங்க ஆசைப்பட்டு உட்காந்துருக்கீங்க, அதான் கல்யாணமும் பண்ணி வச்சிருக்கீங்க. அந்த வீடு வேற சின்னதா குடிசை மாதிரி இருக்குது. இவ்வளோ பெரிய பங்களால இருந்த பிள்ளை அங்கே போய் கஷ்டப்படாது, ஏசி இல்லாமல் ஒரு நாள் கூட இருக்க மாட்டான்னு தெரியுமா தெரியாதா? பாவம் என் மேலே இருக்கிற கோவத்துல என்ன பண்றான்னு கேட்கலான்னு பார்த்தா ஃபோனை பண்ணா எடுத்து தொலைய மாட்டேங்கிறா.
நானும் அதை தான் பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். அந்த வீட்டில் ஒரு ஏசி ஒன்று வாங்கி மாட்டிட்டா பரவாயில்ல, ஏன்னா புள்ள ரொம்ப கஷ்டப்படுவா அப்படிங்கிறதுக்கோசம் யோசித்தேன். பார்ப்போம் என்னென்னு. நாளைக்கு போய் பொண்ணை பார்த்துட்டு அந்த வீட்டில் அப்படியே ஏசி செட் பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத பார்த்துட்டு வருவோம். சரியா? சும்மா மூஞ்சி தூக்கி வச்சுட்டு ஒரு பக்கத்து உட்காந்துருக்காத, போய் சோத்த தண்ணியாக ஆக்கு. அடுத்த வேலை என்னன்னு பார்க்கலாம்.
இல்லை எனக்கு ஒரு யோசனை, பேசாம அந்த பையன் என்ன மிடில் கிளாஸ் பையன் தானே, கூப்பிட்டா வரமாட்டான், நம்ம பிள்ளை இங்கே கூட்டிகிட்டு வந்துடுவோம், பின்னாடியே அவன் வந்துட்டோம். அவனுக்கு அவங்க அப்பா அம்மாவுக்கு என்னவோ அதை மாதம் மாதம் அப்படியே சும்மா கொஞ்சம் கொடுத்துருவோம். எப்படி ஐடியா நல்லா இருக்குல்ல? நம்ம கூட நம்ம புள்ள இருந்த மாதிரியும் இருக்கும், ஏதோ ஒப்புக்கு சப்பானி அவனும் இருந்த மாதிரி இருக்கட்டுமே.
உனக்கு ஒரு பையன் இருக்கான், அந்த ஞாபகம் இருக்கா உனக்கு? நாளைக்கு நான் இல்லாமல் போயிட்டாலோ, சப்போஸ் நான் இல்லாமல் போயிட்டா அந்த இடத்துல உன் பையன் உன்னை விட்டுட்டு அவன் முன்னாடி பக்கம் போயிட்டான்னு வச்சுக்கேன், அப்போ உனக்கு தெரியும் அந்த வலி. என் ஒரு குடும்பத்தை பிரிக்கணும்னு நினைக்கிற பார்த்தியா? அவங்க இருபத்தெட்டு வருஷம் இருபத்தொம்போது வருஷமாக பெற்று வளர்த்து படிக்க வச்சு கஷ்டப்பட்டிருப்பாங்க. நீ நோவாமல் பொண்ணை கொடுத்து அப்படியே இங்கே ஈத்துட்டு வந்து இங்கே பணம் அடிக்க வேலை வைக்கலான்னு பார்க்குறியா? பேசாமல் இரு ஸ்ருதி, அவள் அங்கே இருக்கிறதா நல்லது. இங்கே வந்தால் திரும்ப பழசெல்லாம் ஞாபகம் வரும், தேவையில்லாமல் அந்த பையனுக்கு பிரச்சனை வந்துடும். அப்புறம் நம்ம பொண்ணோட வாழ்க்கை தான் கெட்டு போகும். அதனால் உன் திருவாயை மூடிக்கிட்டு நீ பேசாமல் இருந்தாலே போதும் சாமி.
ஆ சரி சரி, நான் சொன்னா யார் நம்ப போறீங்க, கேட்க போறீங்க? நான் நல்லதுக்கு தான் சொல்றேன். நான் ஒன்றும் அந்த பையனை பிரிச்சு கூப்பிட்டு வரணும். முதல்ல அவன் யாருன்னு எனக்கு தெரியுமா? பிரிச்சு கூப்பிட்டு வரணும்னா எனக்கு என்ன கிடையாது. நம்ம பிள்ளைங்க கஷ்டப்படுறாளே, சரி கூட்டிட்டு வந்தா புருஷங்கிற பேர்ல ஏதோ ஒருத்தன் இருந்துட்டு போவான். அதுக்கு தான் நான் பார்த்தேன். நம்ம பிஸ்னஸும் இருக்கு, ஏதோ ஒன்று கொடுத்து பார்த்துக்கணும் கூட சொல்லலாம். அந்த நல்ல இடத்துல தான் நான் சொன்னேன். ஒன்றும் அவங்க கூட இருந்து பிரிச்சு கூப்பிட்டு வரணும்னா இல்லை. அதே மாதிரி என் பையன்லாம் வந்து யார் கூப்பிட்டாலும் அப்படி போக மாட்டான். நம்மளுக்கு ஏன் வசதி இல்லையா? நம்ம பையன் எதுக்கு போக போறான்? எந்த பொண்ணு வந்தாலும் இங்கே ராணி மாதிரி தான் இருக்கும். நீங்க பொத்தி பொத்தி வைக்கிறீங்க, இந்த உண்மையெல்லாம் தெரியட்டும். உங்க செல்ல மாப்பிள்ளை என்ன பண்றான்னு நானும் பார்க்குறேன்.